அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, எமது இரண்டாவது பகுதி தஃப்சீர் சூரா யூசுஃப். சூரா யூசுஃபினுடைய விளக்கத்தை நாங்கள் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இப்போ நாங்கள் சூரா யூசுஃபில் யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறார்கள், கடைசியாக நாங்கள் எங்கே விட்டுட்டு போனோம்? எங்க சொல்லுங்களே.
அவங்களோட எஜமானர் சொல்கிறாங்க வந்துட்டு, நீங்கள் இந்த சப்ஜெக்டை விட்டுருங்க.
சரி, எஜமான் என்ன சொல்றாரு? அதாவது இந்த செய்தி வந்து தெளிவாகிட்டு இது யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய எந்த தவறும் இல்லை. இது யாருடைய தவறு? முழுக்க முழுக்க அந்த அந்த எஜமா, அதாவது அந்த அரசனுடைய மனைவியுடைய தவறு தான் என்பது கன்ஃபார்ம் ஆயிட்டு, ஆதாரங்களை வச்சுட்டு தெளிவாயிட்டு. இப்போ தெளிவானதுக்கு பின்னால் அவர் என்ன சொல்றாரு? யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்து என்ன சொல்றாரு? இதை நீங்க விட்டுடுங்கன்றார். மனைவி கிட்ட என்ன சொல்றாரு? நீங்க பாவ மன்னிப்பு தேடுங்கன்றார். சரி, இப்ப இதுக்கு பிறகு என்ன நடக்குது? இது நடந்ததுக்கு பிறகு என்ன நடக்குது என்கிறத அல்லாஹு தாலா மிக தெளிவாக சொல்கிறார். இது 30வது வசனம், சூரா யூசுஃப் 30வது வசனத்துல அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்கிறார். வகால நிஸ்வத்துன் ஃபில் மதீனதி இம்ரஅத்துல் அஸீஸி துராவிது ஃபதாஹ அன் நஃப்ஸி கத் ஷகஃபஹா ஹுப்பா இன்னா லனராஹா ஃபீ ضலாலின் முபீன். அல்லாஹு தாலா கூறுகிறான், வகால நிஸ்வத்துன், நிஸ்வாண்டா என்னது? நிசாட பன்மை, நிஸ்வத்துண்டா பெண்கள். அப்ப காலன்னா எங்களுக்கு தெரியும். வகால நிஸ்வத்துன், சில பெண்கள் கூறினார்கள். ஃபில் மதீனா, மதீனாண்டா அந்த நகர, அந்த நகரத்தில். எந்த நகரம் இது? அவங்க வாழக்கூடிய அந்த நகரம். சரி, இம்ராஅத்துல் அசீஸ், இம்ராஅத்துல் அசீஸ் என்றா அரசு, அந்த மன்னனின் யாரு? மனைவி. துராவிது ஃபதாஹா அன் நஃப்சி, எங்களுக்கு தெரியும் ராவதன்னா நாங்கள் பார்த்துருக்கிறோம். துராவிதுன்னா என்னது? ராவதண்டா மோசமான காரியத்துக்கு அழைப்பது. அப்ப துராவிது ஃபதாஹா, அவளது வாலிபனை அவள் மோசமான காரியத்துக்கு அழைக்கிறாள். அன்னப்சிஹிண்டா பலாத்காரமாக, என்னது? பலவந்தமாக. சரி, கது ஷகஃபஹா ஹுப்பா. இந்த ஷகஃப் என்ற சொல் எங்களுக்கு புது சொல், புதிய ஒரு சொல். ஷகஃப் என்று சொன்னால் ஷகஃபஹா ஹுப்பாண்டா மோகத்தால் அவளை அவர் ஈர்த்து விட்டார். இந்த ஈர்க்கிறன்னு சொல்றாங்க, மோகத்தால் அவளை அவர் ஈர்த்து விட்டார். இன்னா லனராஹா, இன்னாண்டா நிச்சயமாக நாங்கள், லனராஹா ஃபி தலாலி முபீன், அவளை நாங்கள் தெளிவான வழிகேட்டிலே நாங்கள் காண்கிறோம். இதெல்லாம் வந்த சொற்கள். சரி, இப்ப கருத்து விளங்கிட்டா? சரி, இப்ப இந்த வசனத்துல அல்லாஹு தாலா மீண்டும் ஒரு முறை பாருங்க அந்த கருத்தை. வகால நிஸ்வத்துன் ஃபில் மதீனா, அந்த பட்டணத்தில் இருக்கின்ற சில பெண்கள் கூறினார்கள், இம்ராத்துல் அசீசி, அரசனின் மனைவி, துராவிது ஃபதாஹ அன் நஃப்சிஹி, அவளது வாலிபனை அவள் பலவந்தமாக மோசமான நடத்தைக்கு அவள் அழைக்கிறாள். கது ஷகஃபஹா ஹுப்பா, மோகத்தால் அவளை அவர் ஈர்த்து விட்டார். இன்னா லனராஹா ஃபி தலாலின் முபி, அவளை நாங்கள் காண்கிறோம், தெளிவான வழிகேட்டில் இருப்பதை அவளை நாங்கள் கண்டுகொள்கிறோம். சரி, இப்ப இந்த வசனத்துல அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான், இந்த வசனத்தை நாங்கள் எப்படி புரிந்து கொள்ளலாம்னு கேட்டால், முதலாவது இப்ப இந்த செய்தி அந்த ஊர்ல பரவுது. அந்த ஊர்ல இப்ப ஒரு அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெண்கள் பேசுறாங்கன்னு அர்த்தம் என்னது? அந்த ஊர்ல செய்தி பரவிட்டு வெளியே வந்துட்டு. இப்ப இதை வந்து அந்த பெண்கள் பேசுறாங்க, பெண்களுடைய வாக்கி வந்துட்டு. பெண்களுடைய வாக்கி வந்தா போதுமா? போதும். அப்ப என்னது, பெண்களுடைய வாக்கி வந்துட்டு வந்ததோட என்ன செஞ்சாங்க, அவளை அந்த பெண்ணை, அந்த அரசனுடைய மனைவியை பழிக்க தொடங்குறாங்க. அவளுக்கு என்னது, அவளுக்கு மோசமான சொல்ல தொடங்குறாங்க. அப்ப சொன்ன வார்த்தைகள் தான் என்னது, அவ பலவந்தப்படுத்தினாராம், இது என்னது, அவ வந்து மோகத்துல விழுந்துட்டாவாம், இப்படியான கதைகள்லாம் பேசுறாங்க. இது அவங்க பேசின பேச்சு. சரி, ரெண்டாவது இந்த பெண்ணுடைய நிலைமையை நாங்கள் எப்படி விளங்கணும்னு கேட்டால், இந்த பெண் யாரு? ஒரு அரசனின் மனைவி, அந்த நாட்டில் முக்கியமான ஒருவருடைய மனைவின்னா அந்த அரசனுக்குரிய மரியாதை தான் இருக்குது, அந்த பெண்ணுக்கும் இருக்குது. அப்ப மரியாதை மிக்க ஒரு பெண், கணவனும் அப்படித்தான். அப்ப இந்த நிலையில தான் இந்த வேலை நடந்திருக்கு. அதோட இவ வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தின் மீது வைத்திருக்க மோகம் வந்து சாதாரணமானது இல்லை. அல்லாஹ் தாலா பாவித்த வார்த்தையை பாருங்க, ஷகஃப் என்ற வார்த்தையை பாவித்திருக்கிறான். அவட உள்ளத்துல வந்து வேரோடி போன ஒரு மோகம் அவளோட உள்ளத்துல இருக்குது. சாதாரணமான மோகம் இல்லை, வேரோடி பெய்த்து அவ்வளவுக்கு ஒரு மோகம் இவருடைய உள்ளத்துல காணப்பட்டது. சரி, அதே நேரத்தில் இப்படியான ஒரு நிலை இவக்கு வந்திருக்க கூடாது. ஏன் வந்திருக்க கூடாது? இவருடைய கண்ணியம் என்ன, இவருடைய நிலை என்ன? அப்ப இதனால இவக்கு என்ன ஏற்பட்டுச்சு?
ஒரு மோசமான இழிவான
இழிவு. இவருடைய அந்தஸ்து, இவருடைய மதிப்பு குறைக்கப்பட்டுச்சா இல்லையா?
எல்லாம்
குறைக்கப்பட்டது. சரி, இப்ப இதெல்லாம் வந்து இந்த வசனத்துல நாங்க விளங்கக்கூடிய செய்தி. இந்த வசனத்துல இன்னொரு செய்தியும் இருக்குது, ஒரு மறைமுகமான ஒரு செய்தி. என்ன மறைமுகமான செய்தின்னா, நாங்க சொல்லுவோம் போட்டு வாங்குறேன்னு சொல்லுவோமே, போட்டு வாங்குறேன்டா,
வாயை கொடுத்து
நாங்க ஒன்றை சொன்னா அதுக்கு ரிப்ளை வரும், அதான் பதில் இல்லையா? அவர்கிட்ட இருந்து எடுக்க இயலாது. அப்ப நாங்க என்ன செய்வோம், அதை சொன்னா அவர் சொல்லிடுவார். அதை மாதிரி ஒரு விஷயம் ஒன்று இதுல நடக்குது. என்னன்னு கேட்டா, உண்மைக்குமே இந்த பெண்கள் வந்து இவருடைய மனைவியை குறை செல்லல. அவங்க குறை சொல்வதற்காக வேண்டி குறை செல்லல. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், அரசண்ட மனைவியே விழுகின்ற அளவுக்கு அழகாது இல்லைங்களா? அரசண்ட மனைவியே விழுகின்ற அளவுக்கு யூசுப் அழகா.
மனைவி
அப்ப நாங்க என்ன செய்யணும்? யூசுஃபை பார்க்கணும், அவரை பார்க்கணும். அவரை பார்க்கறதுக்கு போட்ட திட்டம் தான் இது, பேசின பேச்சு தான் இது. அடுத்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். சரி, அப்ப இந்த வசனம் எங்களுக்கு விளங்கிச்சா இல்லையா? தெளிவா விளங்கி. என்ன விளங்கிச்சு? இந்த செய்தி ஊர்ல பரவிட்டு, சரியா பரவிட்டு என்ன பேசி கொண்டாங்க? பலவந்தப்படுத்தினார். அதே போல் என்னது, மோகம் அதிகரித்து விட்டதுன்னு பேசினாங்க. ஆனா இவோட என்னது, இவோட அந்தஸ்துக்கு இவ இப்படி செஞ்சிருக்கப்படாது, அதை இவோட அந்தஸ்தை இவோவை குறைச்சி கொண்டா. அதே போல என்னது, இந்த வார்த்தைகள் இந்த பெண்கள் பேசிய வார்த்தைகள் அவை உண்மைக்குமே இழிவுபடுத்துவதற்காக வேண்டி அல்ல, எதுக்காக வேண்டி? யூசுஃபை இவங்க பார்க்கணும். சரி, ரைட். இதுல இந்த வசனத்துல நாங்க படிக்க வேண்டிய பகுதிகள்னு சொல்லி சிலது இருக்குது. ஒன்று என்னண்டா, அல்லாஹு தாலா இந்த வசனத்துல ஒரு மனிதனுடைய இயற்கை தன்மையை விளங்கப்படுத்துறான். இயற்கை தன்மை என்னன்னு கேட்டா, பொதுவாகவே மனிதன் வந்து புதிய புதிய செய்திகளை அறிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு ஆர்வம் உள்ளவன். அதுலேயும் என்னது, மற்றவங்களோட விஷயம்டா சரி இன்ட்ரெஸ்ட். என்னது, மற்றவங்களோட விஷயம், யாரை பற்றி சரி குறை கதைக்கிற விஷயங்கள்டா, அல்லது ஒருத்தன் வந்து பிஸ்னஸ் செஞ்சாரா அவர் உளுந்துட்டாருண்டா, ஏன் உளுந்தார், என்ன உளுந்தாரு, அவன் தான் உளுந்துட்டான். அது என்னது கேட்கிற? சிலவங்க உண்மைக்குமே கவலையோட கேட்கிறாய்க்கும், என்னது கேட்கிற, உள்ளத்துல என்ன இருக்கும், பெரிய ஆள் மாதிரி போனீங்க தானே. அப்ப இது இப்படி ஒரு பகுதி. அப்ப இது ஒரு பகுதி. இது வந்து ஆண்கள்டையும் இருக்குது. ஆனா பெண்கள்கிட்ட வந்து
கூடுதலா
பறக்கத்தாய்.
நான் செல்லல கூடுதலாண்டு, சரியா? கூடுதலா இருக்குதான். சரி, கூடுதலா இருக்குது. இதுல நீங்க பாத்தீங்கன்னா அது ஏன் அப்படி இருக்கிறதுக்கு காரணம் சொன்னா, இப்போ ஆண்கள் வந்து என்ன செய்வாங்க, அவங்களுக்கு பல வேலை இல்லையா? இப்போ பெண்களுக்கு இது மட்டுமா வேலை? இல்லை, அப்படி இல்லை. அப்போ அவங்கள வந்து நெட்வொர்க் வந்து ஸ்ட்ராங், அவங்களோட நெட்வொர்க் என்ன இருக்கும், ஸ்ட்ராங். அது எப்படி இருக்குமெண்டா, சில நேரங்களில் வந்து ஒவ்வொரு குரூப்புக்கு வந்து ஒரு முக்கிய ஸ்தலம் இருக்கும். அப்போ அங்கே சேகரித்து அங்கேருந்து என்ன செய்யும், அங்கே அப்படியே போகும். நீ பார்த்தீங்கன்னா அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தை தெளிவாக பெறணுமெண்டா ஒன்றும் செய்ய தேவையில்லை. நீங்கள் உங்களோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வந்து என்ன செய்யும், வீட்டுக்கு வந்து கேட்டால் அவங்க என்ன ஊர் தகவலை சொல்லிடுவாங்க. அப்படி என்னது, அப்படி நெட்வொர்க் இருக்குது. அது எல்லாருடைய வாழ்க்கை சகஜமாக நடக்கக்கூடிய விஷயம். சரி, அப்போ அவங்க வந்து என்னென்னா அறிந்து கொள்கிற விஷயத்தில், தெரிந்து கொள்கிற விஷயத்தில் அவங்க கொஞ்சம் ஆர்வம் கூட. அப்போ அந்த ஆர்வம் தான் என்ன செய்யுது, இங்கே நடக்குது. அல்லாஹ் தஆலா சொல்றாங்க, வக்கால நிஸ்வத்துன் ஃபில் மதீனா. அப்போ அவங்க போட்டு அங்கே வாங்க போறாங்க. இப்போ இவ சொன்ன விஷயம் என்னங்கிறது யாருக்கு விளங்குது? சம்பந்தப்பட்ட ஆளுக்கு விளங்கிடும். அது விளங்கின விஷயத்தை அல்லாஹ் தஆலா அடுத்த வசனத்துல சொல்றான். ரைட். அடுத்த இதுல வந்து அப்து என்ற சொல்ல பாவிக்காமலுக்கு ஃபத்தாஹா என்ன சொல்றான், அவளுடைய வாலிபன் என்று சொல்றான். அப்ப ஏன் இந்த சொல் பாவிக்கப்பட்டிருக்குன்னு கேட்டால், புகாரில் ஒரு ஹதீஸ் வருகிறது. நீங்க வந்து உங்களுடைய அடிமையும் அடிமை பெண்ணையும் நீங்க என்ன செய்ய வேண்டாம், அப்தி அமத்தின்னு நீங்க கூப்பிட வேண்டாம். நீங்க என்ன சொல்லுங்க, ஃபத்தாய ஓ ஃபத்தாத்தி, எனது அடிமை, எனது வாலிபன், எனது வாலிப பெண் அப்படின்னு சொல்லி நீங்க என்ன செய்யுங்க, கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி புகாரில ஹதீஸ் வார்த்தை பார்க்கலாம். அப்ப அந்த ஒரு பண்பு இங்க பேணப்பட்டு இருக்கிறது. சரி, அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் வேண்டா, இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா இதையும் சொல்லித்தார். என்னண்டா, ஆண்கள் வந்து ஆண்களுடைய பகுதியையும் பெண்களுடைய பகுதியையும் அல்லாஹ் தாலா வழங்கப்படுத்துறார். இங்க வந்து பெண்களுடைய பகுதியை தெளிவா சொன்னான். என்னண்டா, சில விஷயங்கள், அதாவது கஷ்டங்களையோ அல்லது அதாவது உள்ளத்தில் ஏற்படுகின்ற காயங்களையோ ஆண்களை விட பெண்கள் தாங்கிக் கொள்வது குறைய. கஷ்டமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் இந்த கோபமாக இருந்தாலும் ஆண்கள் என்ன செய்வாங்கண்டா, சமாளித்து பேய்த்துடுவாங்க. என்ன செய், அவருக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னாலும் சிரிச்சிட்டு பேய்த்துடுவாங்க. ஆனால் பெண்கள் வந்து அப்படி இருக்க மாட்டாங்க. பிடிக்கலைன்னா பிடிக்கல தான், அதுக்கு நாங்கள் என்ன செய்யத்தான் வேணும், வேறொரு வழியை தேடத்தான் வேணும். அது சமாளிக்கிறது சில பெண்களை சமாளிக்கவே இயலாது. சிலவங்களுக்கு வந்து விஷயத்தை சொன்னால் விளங்கும். இப்போ இந்த பகுதியில் இருக்குது.
அப்ப நீங்க பாருங்க, இந்த இடத்துல வந்து அந்த பெண்கள் பழி சொல்றாங்க, சொல்றாங்களா இல்லையா? பழி சொல்றாங்க. அப்ப சொன்ன நேரத்துல அந்த பழிக்கு இதை தாங்க முடியாமல் அவ என்ன செய்யறா? அடுத்த வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அவ என்ன செய்யறான்னா அதுக்கு பதில் அவ சொல்றா, உடனே சொல்லிட்டான், பதில் அவ சொல்ல போறா. அந்த பதிலை நாங்க பார்ப்போம். ஆனா இன்னொரு விஷயத்தையும் விளங்கிக்கொள்ளணும். இப்ப பொதுவாக வந்து பொறுமைசாலிகள் யாரு? ஆண்கள் தானா? பெண்கள் தான் இல்லையா? பொதுவாக பார்த்தா ஏண்டா
நாளைக்கு சாப்பாடு இல்லை.
சரி, ஏன்னு கேட்டா இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா மிச்சம் தூரம் போக தேவையில்லை. நீங்க பாருங்களேன், பெண்களுடைய குடும்ப வாழ்க்கை இல்லையா, இந்த பிரசவம் என்பதும் குழந்தை வளர்ப்பு என்பதும் இது ஆண்களுக்கு வந்து ஒரு பங்கு இருந்தாலும் கூட அந்த அளவுக்கு ஒரு பங்கொண்டு பெண்கள் படுகின்ற கஷ்டம், பெண்கள் சுமக்கின்ற அந்த வலிகள், இதெல்லாம் என்னது ஆண்களுக்கு இருக்குமா? கிடையாது. எந்த அளவுக்குண்டா ஒரு பெண் ஒரு குழந்தையை பிரசவிக்கிறாள் என்று சொன்னால் மரணத்தை பார்த்து விட்டு வருகிறார். அதே நேரத்தில் அந்த குழந்தையை வளர்த்து ஆளாக்கி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளையும் பார்த்து இல்லையா, கணவனையும் பார்த்து குழந்தைகளையும் பார்த்து, அப்போ நிறைய அவளுடைய அதாவது அவளுடைய வேலைகள் என்பது, அவளுடைய பணிகள் என்பது மிகவுமே என்னது ஒரு பொறுமையோடு என்ன செஞ்சாள், அதை செஞ்சு கொண்டு வருகிறாள் என்பது ஒரு பகுதி. சரி, அப்போ இந்த பகுதியும் என்ன செய்யக்கூடாது, மறந்துடக்கூடாது. ரைட். அடுத்த விஷயம் என்னென்னா, இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குல்லு சிர்ரின் ஜாவசல் இஸ்னைன் ஷா ஒரு அரபுல ஒரு பழமொழி ஒன்று இருக்கு. ஏண்டா இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் அந்த பெண்ணுக்கும் நடுவு நடந்த விஷயம், ரைட், நடந்த விஷயம். அப்போ ரெண்டு பேருக்குள்ளதான் இருந்துச்சு. அதுக்கு பிறகு இப்போ கடைசியா என்ன செஞ்சு கணவனுக்கு தெரிய வந்துச்சு. கணவனுக்கு தெரிய வந்து அதுக்கு பிறகு என்ன செஞ்சு சாட்சி சொல்றேன்னு ஒருத்தர் வந்தார். அதுக்கு பிறகு எங்க போனுச்சு, ஊர்லயே பேச்சா பேச்சு. அதுதான் சொல்லுவாங்க என்றால், ரகசியம் ரெண்டு பேரை தாண்டி விட்டால் அது என்ன செஞ்சிடும், பரவி விடும். ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் ரகசியம். ரெண்டு பேரை தாண்டிட்டுண்டா பரகசியம். சிலவங்க என்ன சொல்லுவாங்க, அவரு சொல்லவானான்னு சொன்ன, அப்படி சொல்லவானான்னு சொன்னேன்னு எல்லாத்தையும் சொல்லிடுவார். எது மாத்திரம் உண்மை? சொல்லவானான்னு சொன்னது மட்டும் உண்மை, மற்ற எல்லாத்தையும் சொல்லிடுவார். அப்ப அப்படி போனா என்ன செஞ்சிடும், அப்படியே பெய்த்திடும். அது ரகசியம் இல்லை, பரகசியம் இல்லையா? எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமாக மாறிவிடும். அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான பகுதியை நாங்கள் கவனிக்கணும். எங்களுடைய மனைவிமார்கள், எங்களுடைய சகோதரிகள், எங்களுடைய பெண் குழந்தைகள், இவர்களையெல்லாம் நாங்கள் பாதுகாப்போடு மானத்தை மிகவுமே உன்னிப்பாக நாங்கள் கவனித்து பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஏண்டா இதில் வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை போன்றல்ல எல்லா இளைஞர்களும் அந்த தகவலையும் அல்லாஹ் தஆலா சொல்கிறார் இல்லையா? நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய பெண்களை ஒழுக்கமாக வழங்க, அவங்க பாதுகாப்பாக வச்சுக்கொள்ளுங்க, பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்புங்க, அவங்களோட எந்த நேரம் என்ன செய்யுங்க, ஒரு கண்ணோட நீங்கள் இருங்க என்ற ஒரு தகவலையும் அல்லாஹு தாலா இந்த இடத்துல சொல்லி தருகிறான். சரி, 31வது வசனம். 31வது வசனத்தில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான், ஃபலம்மா சமிஅத் பி மக்ரிஹின்ன அர்சலத் இலைஹின்ன வ அஅதத் லஹுன்ன முத்தகஅன் வ ஆதத் குல்ல வாஹிதத்தின் மின்ஹுன்ன சிக்கீனா வகாலத் ஹுருஜ் அலைஹின் ஃபலம்மா ரஅய்னஹு அக்பர்னஹு வகத்தஅன ஐதியஹுன்ன வகுல்ன ஹாஷ லில்லாஹி மா ஹாதா பஷரா இன் ஹாதா இல்லா மலக்குன் கரீம். சரி, அல்லாஹு தாலா இதில் என்ன சொல்லுறான்னு கேட்டா, இப்போ அந்த பட்டினத்தில் இருந்த பெண்கள் என்ன சொன்னாங்க, இந்த பொம்பளையை பற்றி குறை சொன்னாங்க. குறை சொன்னத்தோட அல்லாஹு தாலா இது ரெண்டாவது வசனம், அடுத்த வசனத்தில் என்ன சொல்ற, ஃபலம்மா சமிஅத் பி மக்ரிஹின்ன. சமிஅத் பி மக்ருன்னா என்னது? சூழ்ச்சி. அவர்களுடைய சூழ்ச்சியை அரசனின் மனைவி செவியுற்ற பொழுது, அப்ப இவங்க சொல்றாங்கண்டா சொல்ற நோக்கம் என்னங்கிறத இவனை செஞ்சு கொண்டா, இவக்கு விளங்கி கொண்டா, இவக்கு இவ விளங்கிட்டு என்ன காரணம், இது எனக்கு குறை சொல்றதல்ல, இது வேறொரு விஷயம் ஒன்று இவங்க நாடுறாங்க. சரி, இப்ப அரசலத் இலைகின்ன, அவர்களிடத்திலே இவன் ஆள் அனுப்புறான். எதுக்கு ஆள் அனுப்புறாள்? விருந்துக்கு அழைத்து ஆள் அனுப்புகிறாள். வஅததத் லஹுன்ன முத்தகஅன், அவர்களுக்கு ஒரு விருந்தை என்ன செய்கிறாள்? ஏற்பாடு செய்கிறாள். என்ன ஏற்பாடு செஞ்சால்? மாஷா அல்லாஹ், விருந்தை ஏற்பாடு செய்கிறார். வஆதத் குல்ல வாஹிதத்தின் மின்ஹுன்ன சிக்கீனா, ஒவ்வொரு பெண்ணுக்கும் அவருடைய கையில் ஒரு கத்தியை கொடுத்தாள். வகாலத் ஹுருஜ் அலைஹின்ன, அவள் என்ன சொன்னால், யூசுஃபை நீங்க இவர்களுக்கு முன்னால் வாருங்கள் என்று சொல்கிறார். ஃபலம்மா ரஐனஹு, அவர்கள் அவரை கண்ட பொழுது அக்பர்னஹு, பெருமித்து போனார்கள், திடுக்கத்தில் ஆனார்கள். வகத்தான ஐதியஹுன்ன, அந்த பெண்கள் அவர்களுடைய கையை வெட்டி கொண்டார்கள். வகுல்ன, அவர்கள் சொன்னார்கள், ஹாஷலில்லா, அல்லாஹ் பாதுகாப்பானாக, மாஹாதா பஷரா, இவர் மனிதர் கிடையாது, இன்ஹாதா இல்லா மலக்குன் கரீம், இவர் ஒரு மலக், சங்கையான ஒரு வானவராகவே தவிர இவர் ஒரு மனிதர் கிடையாது என்று சொன்னார்கள். சரி, கருத்து விளங்கிச்சா? சரி, கருத்து விளங்கிச்சு. இப்ப இந்த வசனத்தை நாங்கள் எப்படி விளங்கணும் அப்படின்னு கேட்டால், முதலாவது இப்ப இவங்க சொன்ன குறை, அந்த குறை இந்த பெண்ணுடைய காதுக்கு எட்டுது. எட்டுன உடனே இவங்களோட நோக்கத்தை அந்த பெண் விளங்கி கொள்றார். விளங்கி கொண்டு ஒரு விருந்துக்கு அழைக்கிறார். அப்ப அல்லாஹ் தஆலா அந்த விருந்தை எப்படி சொல்றான்? முத்தக அன்னு சொல்றான். என்ன பேரு சொல்றான்? முத்தக அன். இத்தக அன்னு சொன்னால் சாய்ந்து கொள்வது, சாய்ந்து கொள்வது. அப்ப விருந்துக்கு ஏன் முத்தக்கா என்று சொல்கிறான்னு கேட்டால் ரெண்டு காரணம். ஒன்று, மிகவும் நல்ல சுவையான உணவுகள் வைக்கப்படுகிற இடம். இரண்டாவது, சாய்ந்து கொண்டு உண்ணக்கூடிய ஒரு இடம். இப்ப நாங்கள் இன்றைக்கு மஜ்லிஸுகள்னு சொல்றோமே, இந்த மஜ்லிஸுகள் போன்று சாய்ந்து கொண்டு தலையணைகளோடு என்னது நல்ல இன்பமாக சுகமாக ஆறுதலாக உண்ணக்கூடிய ஒரு இடம். ஏன்னா அவள் எங்க அழைச்சிருக்கிறாள்? அவளுடைய மாளிகையில். மாளிகையில் கொடுக்கப்படுகின்ற விருந்து எப்படி இருக்கும்? மிகவும் விசேஷமாக இருக்கும். சரி, இரண்டாவது இந்த வசனத்தை நாங்கள் விளங்க வேண்டிய பகுதி, இரண்டாவது பகுதி, அவள் என்ன செஞ்சாள்னா ஒவ்வொருத்தருக்கும் கத்தியை கொடுத்தான். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் அந்த பெண் கத்தி கொடுத்தாள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இப்ப கத்தியை கொடுப்பதாக இருந்தால் அந்த கத்தியால் வெட்டி சாப்பிடுவதற்குரிய உணவு அங்கே பரிமாறப்பட்டது. சில தஃப்சீருடைய உலமாக்கள் சில பழங்களுடைய பெயர்களை சொல்கிறார்கள். சரி, இப்ப இப்படி இருக்கிற நேரத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்திடத்தில் அவள் சொல்லுகிறாள், உங்களோட அழகான ஆடை அணிந்து நீங்க என்ன செய்யுங்க, வெளியே வாங்க, அவங்களுக்கு முன்னால வாங்க. இவர் என்ன செய்யறாரு? அவருடைய அழகோட வெளியே வரார். இப்ப கண்டவுடன் இவர்கள் என்ன செய்தார்கள்? பெருமித்து ஆச்சரியப்பட்டு என்ன செய்து கொண்டார்கள்? அவருடைய கைகளை அவர்கள் வெட்டலானார்கள். இதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். சரி, இதுல இந்த வசனத்தின் ஊடாக நாங்கள் படிக்க வேண்டிய பகுதிகளில் முதலாவது, உணவுகள் உண்கின்ற பொழுது நாங்கள் சில உணவுகளை நல்லா உட்கார்ந்து குனிஞ்சு தான் சாப்பிடணும். இல்லைன்னா என்ன செஞ்சிடும்? ஆடைகளில் பட்டுடும். பட்டுடுமா இல்லையா? பட்டுடும். சில உணவுகள் என்ன செய்யலாம்?
சாஞ்சு கொண்டு உண்ணலாம் இல்லையா, ஒன்றுல என்ன செய்யலாம். அப்ப இப்படிப்பட்ட உணவுகளை வந்து எங்களுக்கு அப்படி உண்றதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. பிரச்சனை இருக்குதா? பிரச்சனை கிடையாது. சரி, இரண்டாவது, ஒரு மூமினுடைய பண்பை பத்தி அல்லாஹ் சொல்றான். இந்த பாவம் இல்லாத காரியம் நல்ல விஷயம். பாவம் இல்லை, ஆனா அது அவருக்கு நல்லம் அல்லது மற்றவர்களுக்கு நல்லம் என்று யாராவது ஏவனா அதை செய்யறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை வந்து அவர் வெளியே வர சொல்றார். அப்ப இவர் என்ன செய்யறாரு? அவருடைய எஜமான், அவருடைய எஜமாட்டி சொல்றார். அப்ப இவர் என்ன செய்யறார்? வாரார். அப்ப இந்த வழிபடுவதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இது வழிபடுவதில் பாவம் இல்லாத காரியம், ஒரு பொதுவான விஷயம், அல்லது அவருக்கு நலவு இருக்கலாம், அல்லது சிலர் மற்றவர்களுக்கு நலவுள்ள விஷயமாக இருக்கின்ற பொழுது பிரச்சனை கிடையாது. சரி, அதே நேரத்தில் அடுத்த விஷயம் உண்டு. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், மனிதர்களை தாண்டி அந்த அழகு இருக்குதே, அழகு, நல்ல குணம், அதெல்லாத்தையும் வந்து இயற்கையில நாங்க யாருக்கு சொல்லுவோம்? இவர் மலக்குத்தான். என்னது நாங்கள் சொல்லுவோமே, சிலாக்கள் வந்து அந்த வணக்க வழிபாடுகளில் மிகவும் ஆர்வம் காட்டி வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்குள்ள சிலவங்க சொல்லுவாங்கடா, என்ன மலக்கு மாதிரி இருக்கிறீங்கன்னுவாங்க, மலக்கு மாதிரி இருக்கிறீங்கன்னுவாங்க. என்னது, அந்த அளவுக்கு அவர் ஆர்வம் காட்டுகிறார். அப்ப இந்த விஷயங்களை நாங்கள் என்ன செய்வோம்? நல்ல விஷயங்கள், மிகைத்து போன விஷயங்கள் வார நேரத்தில் நாங்கள் என்ன சொல்லுவோம்? மலக்குகளை கோர்த்து சொல்லுவோம். அதே நேரத்தில் மோசமான விஷயங்களாக இருந்தால் நாங்கள் என்ன சொல்லுவோம்? ஷைத்தான். என்னது? ஷைத்தானை சொல்லுவோம். சைத்தானை சொல்லுவோமா இல்லையா? நாங்கள் ஷைத்தானை சொல்லுவோம். இது பொதுவான ஒரு விஷயம். சரி, அதே நேரத்தில் நபிமார்கள் அழகாக படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவங்களுடைய படைகோலங்கள் அழகாக இருக்கும், அவங்களுடைய குணங்கள் அழகாக இருக்கும். எவ்வாறு அவங்களுடைய உடல் உறுப்புகள் அழகாக இருக்குதோ அதே போல என்ன இருக்கும், அவங்களுடைய குணங்களும் அழகாக இருக்கும். அதுல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அழகு இருக்குதே, பார்த்தாலே அப்படி திகைத்து போகின்ற, பார்த்தாலே அப்படி திடுக்கிட்டு போகின்ற ஒரு அழகை அல்லாஹ் தஆலா கொடுத்தார். இந்த செய்தியை நீங்க பார்க்கலாம், முஸ்லீம்ல பதிவாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்ரா மிஅராஜ் என்ற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவது வானத்தை தாண்டுகிறார்கள். அந்த நேரத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்துவிட்டு அவர்கள் சொல்கிறார்கள், அழகில் அரைவாசி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. முழு அழகிலும் அறப்பகுதி. அப்ப அவர்களுடைய அழகு எப்படி இருக்கும்?
அவர்களுடைய அழகு எப்படி இருக்கும்? அப்ப முழு முழு அழகிலும் அரைப்பகுதி கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு சொன்னா அவர்களுடைய அழகு எந்த அளவுக்கு இருக்கும்? அப்ப அந்த அழகு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அதனால தான் என்ன செஞ்சாங்க, எது உணவு எது கையின்னு தெரியாத அளவுக்கு வெட்டப்பட்டுச்சு. அதே நேரத்தில் இமாம் தபரி சொல்றாங்க ரஹிமஹுல்லா, அவங்க எது வரைக்கும் வெட்டினாங்கண்டா தோலை வெட்டலை, அவங்களோட எலும்பு வரைக்கும் வெட்டப்பட்டுச்சு. எலும்பு வரைக்கும் அவங்க வெட்டினாங்க, நோவு விளங்கலை. அப்ப இதை வச்சு தான் சொல்லுவாங்கடா, ஒரு மனிதர் ஒன்றுல மூழ்கி இருந்தாருண்டா அவரை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியாது. அதுக்கு என்ன உதாரணம்? லேசான உதாரணம், பெண்கள்கிட்ட கேட்டால் டக்குன்னு சொல்லிடுவாங்க. என்ன உதாரணம்? டிவி நாடகம்னா பழைய செய்தி இல்லையா? இப்போ என்னது மொபைலில் அது பார்க்குறாங்க, அது சரி. ஆனால் மொபைல் பொதுவாக இல்லையா, மொபைல். அப்போ மொபைலில் ஒருத்தர் இருந்துட்டாருன்னா அவருக்கு சுற்றி அவருக்கு என்னது என்ன நடக்குது எதுவுமே புரியாது. என்ன அதில் அப்படியே மூழ்கிடுவார். மூழ்கிடுவாரா இல்லையா? மூழ்கிடுவார். அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது நல்ல விஷயத்துக்கு நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஒருவர் வந்து வணக்க வழிபாடுகள் அதில் ஆர்வம் கொண்டிருந்தாருண்டா, ஆர்வமாக இருக்கின்ற பொழுது அவருக்கு எதெல்லாம் ஞாபகம் வராது? அவருக்கு அந்த தேவை இருக்குது, இந்த தேவை இருக்குது, அவருக்கு பசி, அவருக்கு என்னது கால் வருத்தம், கை வருத்தம், அதெல்லாம் வராது. சில இமாம்களை பற்றி சொல்கின்ற பொழுது அவங்க ரமதானுடைய மாதங்கள்ல வந்து என்ன செய்வாங்கண்டா, இரவையில நின்று வணங்குவாங்க. இந்த பக்கத்து வீட்டு மனிதர்கள் அதெல்லாம் பார்த்துட்டு சொல்லுவாங்கன்னா என்னது, அவங்க அப்படி அவங்க நிற்கிற அந்த நிலையை பார்த்துட்டு ஏதோ ஒரு பலகையை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ரமதான் முடிஞ்சதுக்கு பின்னால என்ன பார்ப்பாங்க, வச்ச பலகை எடுத்துட்டாங்களோ அப்படி நினைக்கிற அளவுக்கு சில சலஃபுகளுடைய வணக்க வழிபாடுகள் இருந்துச்சு. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இரவு வணக்கங்களில் ஈடுபடுவாங்க, அவங்களுடைய கால்கள் வீங்குகின்ற அளவுக்கு. அப்போ அதெல்லாம் என்ன செய்ய அவங்களுக்கு கஷ்டமாக விளங்கலை. ஏன் விளங்கலை? ஆர்வம், ஆசை. நீங்க பாருங்க, ஆரம்ப காலத்து உலமாக்கள் அவங்கள பத்தி அறிமுகப்படுத்துகின்ற பொழுது அவங்க இத்தனை குர்ஆன் முடிச்சாங்க, இத்தனை குர்ஆன் ஓதுனாங்க, இவ்வளவு குர்ஆன் ஓதி இருக்கிறாங்கன்றெல்லாம் நாங்கள் சொல்றோம் தானே. சொல்ல போகல எங்களுக்கு ஆச்சரியமா இருக்குது, எப்படி ஓதி இருக்கலாம், இதுக்கெல்லாம் இவ்வளவு நேரம் போயிருக்கும். சரி, இந்த ஆச்சரியத்தை போக்குறதுக்கு ஒரு அறிஞர் சொல்றாரு, இந்த ஆச்சரியத்தெல்லாம் போறதுக்கு ஒரே ஒரு சின்ன காரணம். நீங்க பாருங்க, ஒருவர் ஒரு நாளைக்கு அவருடைய மொபைலோட எத்தனை மணித்தியாலங்கள் கழிக்கிறார், எத்தனை மணித்தியாலங்கள் கழிக்கிறார் சாதாரணமா? அப்ப அந்த கணக்கு எடுத்தா, அப்ப குர்ஆனோட நீங்க மொபைலோட இருக்கின்ற மோகத்தால அதோட இருக்கிறீங்க.
அவங்களுக்கு எதோட மோகம் இருந்துச்சு? குர்ஆனோட. அதனால் என்ன செய்தார்கள்? அவர்கள் அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக அவர்கள் காணப்பட்டார்கள். அப்ப இந்த பழக்க வழக்கங்கள் என்னிடத்திலும் உங்களிடத்திலும் அனைவரிடத்திலும் என்ன செய்யணும்? வரணும் இல்லையா? நாங்கள் மார்க்க விஷயங்கள்ல, நன்மையான காரியங்கள்ல ஆசைப்படணும். எங்களுடைய ஆசைகள் அதன் பக்கம் ஈர்க்கப்படணும். நாங்கள் அந்த வணக்க வழிபாடுகளை செய்யணும். இந்த அளவோட எங்களுடைய இந்த வகுப்பை நாங்கள் முடித்துக்கொள்வோம். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.